Hello friends, welcome to our channel Mrssathya Family. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம Homade ghee தான் ரெடி பண்ண போகிறோம். அதுவும் பால் ஏடுலேருந்து நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நான் 2 மந்த்ஸாக வந்து பால் ஏடு கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து மாட்டுப்பால் தான் வாங்குகிறேன். அதனால வந்து எனக்கு நிறைய ஏடு வந்து கலெக்ட் ஆகிருக்கு. அப்புறம் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் கோல்டு வாட்டரும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பட்டர் உருகாமல் இருக்கும். வாங்க இப்போ நம்ம வந்து பட்டர் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்க பால் ஏடை சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நான் 3 டைம்ஸாக இந்த பட்டரை வந்து எடுக்க போகிறேன். இந்த பால் ஏடை வந்து நீங்கள் ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். வெண்ணெய் எடுக்கிற அன்னைக்கு மட்டும் அதை அன்ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பட் ஏடு வந்து சில்லுன்னு தான் இருக்கணும். பால் ஏடை ஜாரில் சேர்த்ததும் அதோட ஒரு 1/2 கிளாஸ் கோல்டு வாட்டரை ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு செகண்ட்க்கு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இதே மாதிரி கோல்டு வாட்டரை ஆட் பண்ணி பல்ஸ் மோடில் ஒரு 10 டைம்ஸ் வந்து கிரைண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வெண்ணெய் வந்து திரண்டு வந்துடுச்சு. பார்த்தீங்களா? மேலே இருக்கிறது ஃபுல்லாகவே பட்டர் தான். இதை நம்ம வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் செகண்ட் பேட்ச் பால் ஏடை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி சேம் டைப்பில் கிரைண்ட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், பட்டர் வந்து மேலே மிதந்து வந்துடுச்சு. இப்போ இதையும் நம்ம இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது தேர்ட் பேட்ச். இதையும் நம்ம இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம்.
இப்போது நம்ம ரெண்டு கையாலையும் இந்த வெண்ணெயை எடுத்து நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு பிழிஞ்சு அந்த கோல்டு வாட்டரில் சேர்த்துக்கோங்க. கோல்டு வாட்டரில் சேர்த்திங்கன்னா தான் இந்த வெண்ணெய் உருகாமல் இருக்கும். நம்ம பட்டர் எடுக்கிற ப்ராசஸில் கையே, நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரம் இது எல்லாமே கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் ஆகிடும். நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். பட்டர்லாம் எடுத்து முடித்த உடனே நீங்கள் நல்லா சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ்வலாக பாத்திரம் வாஷ் பண்ணுற மாதிரியே வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். இப்போது கோல்டு வாட்டரில் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்க பட்டரை நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு இது மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வந்து 3 டைம்ஸ் கோல்டு வாட்டர்லேயே வந்து வாஷ் பண்ணுங்கள். நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் அதையும் நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு இவ்வளோ பட்டர் வந்து கிடச்சிருக்கு. இதை நம்ம வந்து நெய்யாக காய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு அடிகனமான கடாய் ஒன்றத்தை அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் எடுத்து வச்சுருக்க பட்டரை அதில் சேர்த்துடுங்க. இந்த பட்டர் நல்லா உருகி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது பட்டர் நல்லா உருகிடுச்சு. இப்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கைவிடாமல் இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போது இந்த பட்டரில் இந்த ஒயிட் கலரில் நுர மாதிரி தெரியுது இல்லையா, இது நெய்யிலேருந்து தனியாக பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது.
இப்போது மேலே மிதந்திருந்த நுரையெல்லாம் அடங்கி இது மாதிரி நெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம இந்த நெய்யை பிரித்து எடுக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். நெய் ரொம்ப வாசனையாக இருக்கும். முருங்கைக்கீரையை போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டதும் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. நெய் நம்மளுக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நெய் எவ்வளோ வந்து மஞ்சளாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம கடைகளில் வாங்கினா கூட நம்மளுக்கு இவ்வளோ பியூராக வந்து நெய் கிடைக்காது. நீங்கள் வீட்டிலையே வேஸ்ட் ஆகிற பால் ஏடை வச்சு நெய் எடுக்கலான்னு சொன்னால் நீங்கள் வந்து நம்புவீங்களா? எனக்கு 1/2 லிட்டர் நெய் வந்து கிடச்சிது. இது கிட்டத்தட்ட 500 ருபீஸ் இருக்கும். அதை சேவ் பண்ணது எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நெய் இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா இந்த ஆட்லலாம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி மணல் மணலாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் நீங்களும் இதை வந்து ரெடி பண்ணலாம். நீங்களும் பால் ஏடெல்லாம் கலெக்ட் பண்ணி இது மாதிரி வந்து கீ எடுத்து பாருங்கள். உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.